உங்களுக்கு தெரியுமா? கடலில் வாழக்கூடிய பீகாக் மாண்டிஸ் ஷ்ரிம்ப் அறிவியல் பெயர் பீகாக் மேண்டிஸ் ஷ்ரிம்ப். கடல் பகுதி இந்திய பசிபிக், குறிப்பாக இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா சுற்றிய பவளப்பாறைகள். இதன் ஆச்சரியம் என்ன பார்ப்போம் நண்பர்களே. உலகிலே அதிக சக்தி வாய்ந்த பஞ்ச் கொண்ட உயிரினம். அதன் குத்து வேகம் துப்பாக்கி குண்டு வேகம். வீட்டில் கண்ணாடி தொட்டியில் வளர்த்தால் கண்ணாடி தொட்டியை உடைக்க கூடிய சக்தி வாய்ந்த கண்கள். வேட்டையாட உதவும் இரண்டு கண்கள். மனிதருக்கு மூன்று நிற ரிசெப்டர்கள், இதற்கு பன்னெண்டிலிருந்து பதினாறு நிற ரிசெப்டர்கள். ஒவ்வொரு கண்களாலும் தனித்தனியாக பார்க்கும் திறன். உணவு என்ன சாப்பிடுகிறது? நண்டு, சிப்பி, நத்தை, சிறிய மீன்கள். வேட்டையாடுவது எப்படி? முன்கால்களில் உள்ள கிளப் போன்ற கையால் ஒரே அடியில் உடைத்துவிடும். ஒரு முட்டையிடும் கடல் உயிரினம். பெண் மாண்டிஸ் இறால் முட்டைகளை இடுகிறது. அவற்றை பாதுகாத்து பராமரிக்கும் முட்டைகள் ஒரு முறையில் சுமார் இருபது ஆயிரம் இருந்து ஐம்பது ஆயிரம் முட்டைகள். அதை பெண்கள் இனம்தான் பாதுகாக்கிறது. வாழ்நாள் பார்ப்போம். சுமார் ஆறிலிருந்து பத்து ஆண்டுகள். அதிகபட்ச எடை சுமார் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது கிராம். நீளம் சுமார் பதினைந்திலிருந்து பதினெட்டு சென்டிமீட்டர். வளரும் சிறிய அளவிலான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த கடல் உயிரினம். உலக அளவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் தெரிந்து கொள்ள நம்ம பேச்சை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.